இருபது நாளா பேசி பேசி அ- கல் அழுவ கண்ணீர் கூட வருதில்ல சார். குடும்பம் அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. என் பிள்ளைய தூங்கி எந்திரிக்கவும் அவ அப்பாட்ட வீடியோ கால் பேசுங்க சார். டெய்லி கேக்குது, அப்பா எங்க அப்பா எங்க, ஃபோன் பண்றாங்க இல்லைன்னு சார். கடலுக்கு சம்பாதிக்க தான் நாங்க அனுப்பி விட்டோம். போய் பல வருஷம் ஆனாலும் இந்த பிரச்சனையில சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கலாம். போய் ரெண்டு மாசம் தான் சார் ஆகுது. ரெண்டு மாசத்துல அடுத்தவன் பண்ண பிரச்சனையில இவ்வளவு காரணம் சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். என் பிள்ளைகளும் எங்க என் வீட்டுக்காரங்களை நம்பி நாலு குடும்பம் இருக்கு சார். நாலு பேரும் சின்ன சின்ன பையங்க. நல்லா இருக்கணும், வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் தானே சார் அனுப்பி விட்டோம். போன இடத்துல இப்படிலாம் ஒரு பிரச்சனையில சிக்கிட்டாங்க. எங்க வீட்டுக்காரங்களை மீட்டி கூட்டிட்டு வரணும் சார் நல்லபடியா.
நான் மோர்பனையிலேருந்து ராமநாதபுரம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பெட்டிஷன் கொடுக்கேன். என் மகன் சந்துரு இருபது வயசு தான் ஆகுது. மூணு பொம்பளை பிள்ளைக்கு பிறகு பிறந்தது. சின்ன பையன் ரொம்ப அழுகுறான். சாப்பாடு சரட்டுன்னு எதுவுமே இல்லை. அவங்க கொஞ்சம் பெரிய ஆட்களை அவங்களே அழுகையில். என் மகன் ரொம்ப சின்ன பையன் ரொம்ப அழுகுறான். கூடிய சீக்கிரம் அவனை எடுத்து என் கையில ஒப்படைச்சா போதும். வெளிநாட்டு வாழ்க்கையை மறந்துட்டு இங்கே இருந்தால் ரொம்ப மூணு பொம்பளை பிள்ளை இருக்கேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரமான்னு போனேன். போய் ரொம்ப நாள் இல்லை, ரெண்டு மாதம் ஒன்பதாம் மாதம் போனால் இரு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி புடி ஓட்டுட்டோம்னு செய்தி சொல்கிறாங்க. நானும் எம்மா போன வச்சா போன வச்சான்னு கேட்குறேன். போன தம்பி வலைக்கு போயிட்டான் வலைக்கு போயிட்டான்னு என் மகளுக்கு சொல்கிறாருங்க. என்னம்மா இத்தனை நாள் அவன் இருக்க மாட்டாமா அப்படின்னு சொல்லி மற்ற இடத்துல கேட்டால் சொல்கிறாங்க, இப்படி போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிருச்சான், எதுக்கு என்ன வரும் தெரியலை அப்படின்னு. நான் என்னன்னு கேட்டு விசாரிச்சா என் மகனை எடுத்த கோட்டை திருப்பாலவாடி ஆனந்திட்ட ஃபோன் பண்ணி கேட்டா, இப்படி இந்த விஷயம் டக்கு விஷயமா புடிபட்டு போயிருக்காமா, எதுவும் நினைக்காதீங்க, பேசி எல்லாரும் சேர்ந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாப்புல. சரிப்பா ரொம்ப சின்ன அல்ல எப்படின்னாங்க. வீடியோ கால் அன்னைக்கு அடிச்சு காட்டினால என் மகன் ரொம்ப அழுகுறான் கிடந்து. ரொம்ப எனக்கு கடல் தொழிலுக்காண்டி அனுப்பணும். கடல் தொழில் தவிர எங்களுக்கு எதுவுமே தெரியாது. மீண்டும் அங்கே எப்படி என்ன நடந்தேன்னு தெரியாது. அந்த ஊருக்காரன் இது என்னமோ ஊருக்காரன்னு சொல்றாங்க. அவன் தான் ஏதோ வாங்கி வச்சிருந்தோம்னு சொல்லி அந்த வச்சிருந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டோம்னு சொல்றாங்க. பெண்ணாடி என்னன்னு கேட்டா டக்ஸுன்னு சொல்றாங்க. அதை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுல என்ன வச்சிருந்தேன் என்ன போனேன் என் பிள்ளைகளுக்கும் தெரியாது. என்ன பாசைன்னு போலீஸ்காரங்க கேட்டா அந்த பாசை என் பிள்ளைகளுக்கு தெரியல. நாலு பேர் பெரிய ஆளு கூட தெரியாம இருந்தா என் பிள்ளைக்கு எப்படி தெரியும்? பத்தாவது கூட படிக்கல, கை நாட்டு என் எதுவுமே தெரியாது. ஏதோ கூடிய சீக்கிரம் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பெட்டி எல்லாரும் ஒரு சாமியா நினைச்சு கொடுத்துருக்குறேன். எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளை எங்க நாலு பேரும் மீட்டு தந்துருங்க. என் பேர் அமுதவல்லி.